Virudhachalam அருகே குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதாக கூறி ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு. கடலூர் மாவட்டம் சாத்தியம் கிராமத்தில் கழிவுநீர் கலந்து குடிநீர் வருவதாக அப்பகுதி பொதுமக்கள் ஊராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை புகார் தெரிவித்தும் கண்டுகொள்ளாத ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து சுத்தமான குடிநீர் வழங்க கோரி விருதாச்சலம் சேலம் நெடுஞ்சாலையில் சாலையின் குறுக்கே காலி குடங்களுடன் ஐம்பதிற்கும் மேற்பட்ட அப்பகுதி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பற்றி தகவல் அறிந்து வந்த போலீசார் அப்பகுதி பொதுமக்களிடம் சம்பந்தப்பட்ட ஊராட்சி நிர்வாகத்திடம் எடுத்து கூறி சுத்தமான குடிநீர் வழங்குவதாக கூறி உறுதி அளித்ததன் பேரில் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். அரை மணி நேரத்திற்கு மேலாக பரபரப்பு ஏற்பட்டது.